வருகை தந்திருக்கும் முன்னாள் அமைச்சர் அதிமுக அமைச்சர் அண்ணன் வள்ளல் கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்கள் மேடை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அவர்களை பொதுமக்கள் சார்பாகவும் அனைத்து kabaddi வீரர்கள் சார்பாகவும் இரு கரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறோம். எங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் வள்ளல் அண்ணன் கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்களை எங்களது இருகரம் கூப்பி வருக வருக வரவேற்கிறோம். எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் எங்களது அருமை அண்ணன் K D Rajendra அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம்.
Toss win by K S T Ayyampatti toss won.
kabaddi வீரர்கள் சார்பாகவும் முக்குலத்தோர் புலிப்படை சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம்.
ஏய் எடுக்கவா, அதை எடுக்கவா? கேட்டியா? அப்பா எடுக்கணும். அவரை போய் நான் டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கேன். அடுத்த வாரம் நம்ம ஊருக்கு வரேன் இருக்காரு. யாரா அவர் மேட்ச் முடிஞ்ச
சுரேஷ்ண்ணே
களம் ரெண்டுல லைன் நம்பர் மெயினா வாங்கினேன்.
அவன் தான் அவன் இறக்கிட்டு இருக்கான் சொன்னேன்.
களம் ரெண்டுல ரெண்டு பக்கமும் வந்து நின்னுங்கண்ணே.
கிருஷ்ணமூர்த்தி அப்படியே வீட்டுக்கு போனேன். எங்கள் அப்பா ஃபர்ஸ்ட் ரவுண்டோட வீட்டுக்கு போட்டோம். விளாடவே இல்லை. அவங்க வந்து நல்லா உறங்கியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் போட போறாங்க. அவங்க அடுத்து மப்பா கட்ட போறாங்க. வந்துவிட்டோம். என்ன யார் ரெடி?
அண்ணே சுரேஷ்ண்ணே, கப்பு கீழே விழுந்துடாம கொஞ்சம் பார்த்து நில்லுங்க. விஷ்ணு பார்த்து நில்லு.
நான் இருக்கு. நீ கேமரா கொஞ்சம் சென்டரில் வச்சு நீ என்ன இடம் கொடுக்க போறேன்னா இல்லைன்னு கேட்டுருவோம். நீ பயப்படாம இரு. கேமரா வந்துக்கிறோம். நமக்கு ஆள் இருக்கு அங்க. என்ன பெரிய மேட்ச் நடக்குமோ அங்க கேமரா கேமரா போயிடணும். நீ தான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கோ. இல்லைன்னா அப்புறம் அடிக்கடி சண்டை ஆகி போகும் எனக்குள்ள.
கேமரா இதுல லேப்டாப்லாம் பறக்கும்.
ஆ கா அந்த சென்ட்ரு போயிடணும் நம்ம. அந்த சென்டர்ல அந்த சைடு சென்ட்ரு போயிடுவான். என்ன ஆ கால் நீ சொல்லு. அங்கே காலிலேருந்து இவ்வளோ தேர்ட் ரைடு எல்லாம் பார்த்துக்கான்னு சொல்லு. அதெல்லாம் வயறு அங்கே செல்லாம வரைக்கும் வரும்.
தம்பி ரெண்டாவது கிரவுண்ட் லைன் நம்பர் கொஞ்சம் கை தூக்குங்க.
என்ன வேணா ஊற்றி விடுங்க.
ரெண்டாவது கிரவுண்ட் லைன் நம்பர்,
ஏய் விக்கி, கை தூக்குடா.
ரெண்டாவது கிரவுண்ட் லைன் நம்பர்.
நீ ஒரு ஆள் தான் இருக்கா?
சார் ஆள் இருக்காங்கல்ல, தேர்ட் ரைடு பார்க்குற வெற்றி இருக்கான்.
தேர்ட் ரைடு தேர்ட் அவர் தான். ஏன்னா நீ மறைக்கிறனே. போதும் மாப்பிள்ள, கரெக்டாக இருக்கும். அதான் அடிச்சா அந்த கிரௌண்டு தெரியணும் மாப்பிள்ள. ஏன்னா அடிச்சிருக்காங்க.
சப்ஜெக்ட் சைடில் உட்காருங்கண்ணே.
ஏய் சாப்பிட்டு விட்டியா? கரெக்டாண்டா இருக்கு. நீ சும்மா இருற மாப்பிள்ள.
One point K S C.
அப்பனாட்டில் ஓடுது அப்பனாடு.
யாரா இருக்கிற?
செந்தில் நைய நையன்ட்டு இருக்கேன் வாரம்.
ஆ துளுக்குட்டிக்காரனா?
காதட்டிக்கிறேன்.
அப்போ கட்டு வர வாட்டு.
நேதாஜி போனஸ் ஒரு புள்ளி.
உடஞ்சி போகிற கோச்சு.
இரண்டு அணியும் சம புள்ளி.
ரெடி.
நம்பர்
நம்பர் நீ பாருப்பா. ஒரு வாட்டி கேமரா பார்க்க சொல்லுவாங்க. எல்லாம் தெரியாது.
பூவை பறிக்க
<laughs>
இரண்டு அணியிற்கும் ஈச் ஒன் பாயிண்ட்.
மண்ணு அடிச்சா பையன் வந்தாரு ஒரு கொசி போடுவார் நினைச்சிருந்து சும்மா பையன் ஓடி அடிச்சு என்ன பிரகாஷ் நான் இப்ப ராஜு நாலு கட்ட விட்டு வெளியே சொல்லிட்டேன். ஆனா விட்டு வாங்கினா கிடக்குன்னு சொல்லிட்டு விட்டு வாங்கினா வாங்க சொல்லிட்டு அவருக்கு செல்ஃபி பாத்தீங்க வாடா அவன் இதுன்னு ஓடி அடிச்சு ஜெயிச்சாங்க. கிராஸ் ஒரு வாரம் காட்டு
சாம்பார் கலக்கி குடிக்கிறாங்க.
நம்ம எல்லாம் குடிக்கிட்டியா? நான் செட்டிங் பண்ணலாம் பாரு. எல்லாம் சொல்லி ஆளுக்கு வாங்கிட்டு அவன் போக மாட்டான்.
வெளியில போன்ட்டு என்னமா
உனக்கு என்ன நாளைக்கு காட்டுல வந்து நான் வீடு கம்முனு தேவை வேலை
ஃபோன் அடிக்கும் போது எந்த பண்டல் வந்துட்டு
எதுரியா
போவா.
ஏய்.
போனேன்.
நேதாஜி ஏழு புள்ளிகளும் கேஎஸ்சி நாலு புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
ஆடுகளம் இரண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே என்எம்ஜி புதூர் அணியினரும் அதனை எதிர்கொள்ளும் தமிழன் நாச்சியார் புரம் அணியினரும் தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுங்கள்.
களம்
நம்ம பையன் கடைக்கு போனாங்க.
Sir match start sir match start பண்ணுங்க சார். அண்ணே கொஞ்சம் அண்ணே மேட்ச் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கண்ணே, கொஞ்சம் முன்னாடி தள்ளி போங்கண்ணே. அண்ணே மேட்ச் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, கொஞ்சம் உள்ள தள்ளி போய் நின்னுக்கோங்க.
ஹலோ சொல்கிறா. சொல்லு.
மேட்ச் நடந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் ஓரமா இருங்க.
என்னம்மா? வரேன் வரேன். டாட்டா.
நீங்களும் பிளேயர் தானே, கொஞ்சம் ஓரமா அனுசரிச்சு இருங்க, முடிவும் பேசுவோம்.
ஸோ அப்பா அப்பா ஃபோன் போட்டுட்டேன். கேட்டுச்சு, எங்கே இருக்கீங்க, எங்கடா இருக்கீங்கன்னு. இங்கே தான்ப்பா இருக்கோன்னேன்.
சார் ஸ்டார்ட் பண்ணுங்க சார்.
எப்படா இருக்கேன்னு கேட்டுச்சு. நைட்டாக பான்னேன்.
ஏய் பாலா அண்ணே கொஞ்சம் வெளியில போங்கண்ணே,
சரி. ஆ, அதுக்கே கத்துற.
மேட்ச் ஆரம்பிக்க மாட்டேங்க.
ஆ.
பாலா வெளியில.
கொஞ்சம் வெளியில வாங்க.
அந்த வீடியோ தான் கேட்குறேன் கமெண்ட்.
தம்பி லைன் நம்பர், லைன் நம்பர் யாரு? ஃபர்ஸ்ட் ரவுண்ட் இன்னொரு ஆள் நிப்பாட்டிக்கோ இங்க. தம்பி பின்னாடி லைன் நம்பர்.
நம்ம போயிட்டு
ஆடுகளம் இரண்டில் என்எம்ஜி புதூர் அணியினரும் தமிழன் நாச்சியார்புரம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள்.
Third raid.
Third raid Ayyampatti.
A S C third raid.
அண்ணே அந்த லைவ் டெலிகாஸ்ட் ஓடிட்டு இருக்கு, கொஞ்சம் மறைக்காம உள்ள தள்ளி நின்னுக்கோங்க. கொஞ்சம் உள்ள தள்ளி நின்னுக்கோங்க. லைவ் டெலிகாஸ்ட் முன்னாடி ஓடிட்டு இருக்கு, கொஞ்சம் முன்னாடி வராதீங்க. சோழ அந்த டீமை கொஞ்சம் உள்ள த அனுப்பு, உள்ள தள்ளி போய்க்கோங்க. அந்த மேட்ச் தெரிய மாட்டேங்குது. அண்ணே நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, அதை கொஞ்சம் கேளுங்கண்ணே. வேற எதுவும் ஆர்குமெண்ட் வேணாண்ணே. அண்ணா அண்ணே ஒரு ஆள் பேசுங்கண்ணே, ஒரு ஆள் பேசுங்க. ஒரு ஒரு ஆள் ஒரு ஆள் ஸ்கோர் என்ன தம்பி? ஸ்கோர் சொல்றா தம்பி, ஸ்கோர் எத்தனைடா? மைக்கில் சொல்லு, மைக்கில்.
A S C ஐந்து புள்ளிகளும் நேதாஜி ஒன்பது புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
ஆடுகளம் இரண்டில் என்எம்ஜி புதூர் அணியினரும் அதனை எதிர்கொள்ளும் தமிழன் நாச்சியார்புரம் அணியினரும். அண்ணா கொஞ்சம் தயார் நிலையில இருந்துக்கோங்க. ஆட்டம் முடிந்த மறுநிலமே உள்ள இறங்கணும்.
ஹலோ,
அண்ணே கொஞ்சம் அவுட் ஆன பிளேயர் வெளியில தள்ளி உட்காருங்க.
போஸ்ட் காலனி. ஆ, தொண்ணூற்றேழு ஐம்பத்தொன்று தொண்ணூத்தொன்று
நேதாஜி ஒன்பது புள்ளிகளும் கேஎஸ்சி ஆறு புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
எண்பது தொண்ணூற்றி மூணு.
அண்ணே அம்பேரு என்னண்ணே நீங்க இப்படி? அண்ணே கொஞ்சம் பின்னாடி தள்ளி நில்லுங்க.
போட்டாச்சு.
நீங்க உட்காந்துக்கோங்க. அண்ணே கொஞ்சம் பின்னாடி தள்ளி நின்று பாருங்கண்ணே. மேட்ச் நடத்தணுமா வேண்டாமான்னு கேட்குறாங்க. கொஞ்சம் பின்னாடி தள்ளி நின்று பாருங்க.
சைடு சேஞ்ச் களம் இரண்டு. கேஎஸ்சி எட்டு புள்ளிகளும் நேதாஜி ஒன்பது புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர். இப்ப லைன் நம்பர் எங்கப்பா போற?
One point R R Nagar. அண்ணே நடுவில் கொஞ்சம் வராதீங்கண்ணே. அண்ணே மேட்ச் பார்க்குறவங்க நடுவில் எதுக்குண்ணே வந்து நிற்கிறீங்க? நீங்கள் யாருண்ணே? கொஞ்சம் ஓரமாக போய் வெளியில் போங்க. அண்ணே மேட்ச் பார்க்க நடுவில் யாரும் நீ வந்து நிற்காதீங்கண்ணே. சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறீங்களாண்ணே. ஓரமாக போங்கண்ணே. ஓரமாக தம்பி போங்க. ஓரமாக நில்லுங்க. நடுவில் நடுவில் வராதீங்க. தம்பி நீ யாருயா?
அண்ணே ரொம்ப சாச்சுறாங்க அண்ணே, முழுச்சட்டைக்காரனே. அண்ணே அண்ணே உங்களை தானே ரொம்ப சாச்சுறாங்க, கொஞ்சம் தள்ளி போங்கண்ணே. கம்பையும் போய் இதுவும் தள்ளி விட்டுருவீங்க போல, போக்க செய்யும். சொல்றதை கேட்குறீங்களா இல்லையாண்ணே? தள்ளுங்கண்ணே, தள்ள சொல்லுங்கண்ணே. கால் மேல காலை கம்ப வச்சிருக்காரு பாருங்க.
Third raid for M S P sports club. அண்ணே பிளேயரை கையில் வைங்கண்ணே.
கேஎஸ்சி கேஎஸ்சி ஒன்பது புள்ளிகளும் நேதாஜி பத்து புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர். சபாஸ். Two point Netaji, time out Netaji.
இடைவேளையின் போது வத்ரா பணியினர் இரண்டு புள்ளிகளும் ஆர் ஆர் நகர் பதினான்கு புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
அண்ணே ஓரமா வாங்க. அண்ணே கொஞ்சம் அங்கே வழி விடுங்கண்ணே. அண்ணே பாதையில் கொஞ்சம் வழி விட்டு வழி விட்டு உட்காருங்க.
கேஏஜி ஒன்பது புள்ளிகளும் நேதாஜி பன்னெண்டு புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
முதல் காலிறுதி ஏ டு செட் அளத்தங்கரை அதனை எதிர்கொள்ளும் கலசலிங்கம் யூனிவர்சிட்டி. முதல் காலிறுதி ஆடுகளம் ஒன்றில் ஏ டு செட் அளத்தங்கரை அதனை எதிர்கொள்ளும் கலசலிங்கம் யூனிவர்சிட்டி. அண்ணே உங்க டீமை தயார்படுத்தி வச்சுக்கோங்க அண்ணே.
லைன் நம்பர் இருக்கீங்களாப்பா அந்த சைடு? கடைசி ஐந்து நிமிடம் களம் இரண்டில்.
யாரு? ஏய் விஷ்ணு, அது யாரு? நான் கூட பிளேயர் நினைச்சிட்டேன்டா.
ஹலோ. ஆ, என்ன கேட்குறாங்களா? ஆ.
ஆ.
கேஎஸ்சி பத்து புள்ளிகளும் நேதாஜி பதிமூணு புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர். அண்ணே, அவுட் ஆன பிளேயர்ஸ் வெளியே உட்காருங்கண்ணே, மித்தவங்களாம் கொஞ்சம் தள்ளி போங்கண்ணே. கடைசி நான்கு நிமிடம்.
வெளியில வா பாப்பா. ஆர் ஆர் நகர் இருபத்தி ரெண்டு புள்ளிகளையும் வத்ராப் நான்கு புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
கேஎஸ்சி பதினோரு புள்ளிகளும் நேதாஜி பதிமூணு புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
மணி, ஸ்கோர் என்ன?
நேதாஜி பதிமூணு, கேஎஸ்சி பதினொன்னு.
இந்த ஆட்டம் நிறைவு பெறப் போகிறது. ஆடுகளம் ஒன்றில் முதல் காலிறுதியாக ஏ டு சார் அளத்தங்கரை அணியும் அதனை எதிர்கொள்ளும் கலசலிங்கம் யூனிவர்சிட்டி அணியும் தயாராக இருக்கின்றன. ஆட்டம் முடிந்தவுடன் ஆடுகளத்தை அல அலங்கரிக்க வேண்டும்.
கடைசி மூன்று நிமிடம் களம் இரண்டில் நேதாஜி போனஸ் ஒரு புள்ளி. நேதாஜி பதிமூணு புள்ளிகளும் கேஎஸ்சி பதினோரு புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர். இப்ப பன்னெண்டு.
ஆடுகளம் இரண்டில்
கடைசி இரண்டு நிமிடம். களம் ரெண்டு.
தம்பி என்எம்ஜி என்எம்ஜி தமிழன் நாச்சியார்புரம் ஆடுகளம் இரண்டில் ரெடியா இருந்துக்கோங்க. மேட்ச் முடிஞ்ச உடனே உள்ள வந்துருங்க. N M G Tamilan Nachiyarpuram last three minutes of the play.
Time out for Netaji. Bonus Netaji.
நீ எடுக்கணுமா?
K S C நான்கு புள்ளிகள், கேஎஸ்சி பதினேழு புள்ளிகளும் நேதாஜி பதிமூன்று புள்ளிகளும்.
தம்பி என்எம்ஜி புதூர் வெயிட் பண்ண மாட்டான் தம்பி, ஸ்கிராச் அடிச்சிருவோம். ரெடியா இருந்துக்கோங்க. என்எம்ஜி புதூர் தமிழன் நாச்சியார்புரம் வந்து கிரவுண்ட்ல நில்லுங்க. மேட்ச் முடிஞ்சிருச்சு, வந்து கிரவுண்ட்ல நில்லுங்க. ரெண்டாவது கோர்ட்ல.
நேதாஜி பதினஞ்சு, கேஎஸ்சி பதினேழு. களம் ரெண்டு. கடைசி ஒரு நிமிடம். களம் இரண்டில். கடைசி ஒரு நிமிடம். களம் இரண்டில். Bonus plus one two point K S C. K S C பத்தொன்பது புள்ளிகளும்.
கேஎஸ்சி இருபது, நேதாஜி பதினாறு. இதில் கேஎஸ்சி அணியர் வெற்றி பெற்றதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கேமரா மாத்தணுமா? ஏய், நான் இது லோக்கல்.